முதல்ல லேடிஸ்க்கு வந்து சேவிங் பண்ணனு தெரியுமாப்பா? இப்படி தாடி இருந்தது லேடிஸா?
ஆ ஆ ஏப்பா ஏப்பா நீ முதல்ல நீ சொன்னியாப்பா சேவிங் பண்ணிட்டு லேடிஸ் மாதிரி வான்னு சொன்னியா?
ஆ, சேவிங் பண்ணியாப்பா? லேடிஸ் மாதிரி வர சொன்னேன்ல.
ஆ லேடிஸ் மாதிரி தான் வந்திருக்கு.
சரி, அப்ப லேடிஸ் எப்படி இருக்கும் சொல்லுங்க?
ஆ சரி சரி சரி, நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட பதிலு.
லேடிஸ் எப்படி இருக்கும்? பேக் பொசிஷன் அங்க, முன் பொசிஷன் அங்க. ஆ,
லேடிஸ் எப்படி இருக்கணும் அதை மட்டும் நீங்க சொல்லுங்க.
பேக் பொசிஷன் ஃப்ரண்ட் பொசிஷன் எங்க? அங்க இதுல ஜாக்கெட்ல அங்க இருக்குப்பா.
ஏப்பா கடையில் அடகு வச்சிருக்கேன், அதை வந்து திருப்பிட்டு வந்து நான் கொடுக்கணும். கொடுத்த பின்னாடி எடுத்துக்கப்பா. பேக்கு பொசிஷன் கேட்குற, அதுக்கு ரெண்டு தலாணி வாங்கி கொடுத்தியா?
ஆ ஆ
முன்னாடி கொட்டாச்சி வைக்கணும்னு சொன்னியே, அதுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்தியா? இல்ல சாக்கெட்டு வாங்கி கொடுத்தியா? என்ன வாங்கி கொடுத்த நீ? ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல.
ஓ, அந்த பிள்ளைய எதுக்கு போக சொன்னேன்? அந்த பிள்ளை வரேன் முடிச்சல.
ஆ
ஆ, அந்த பிள்ளைய வந்து உன் முந்நூறுரூவா கொடுக்குறேன், அந்த பிள்ளை அந்த முந்நூறுரூவா ஏன்ட்ட கொடு அப்படின்னு சொல்லி நான் போட்டு வரேன்னு சொன்னியே.
ஆ
ஒரே ஒரு சேலை போட்டு இப்படி பேய் படத்துல வர்ற மாதிரி வந்திருக்கியப்பா. இது வந்து லேடிஸாப்பா?
இப்ப என்னப்பா உனக்கு பிரச்சனை?
ஆ,
பேக்கு பிரச்சனையும் பாடி பிரச்சனை தானேப்பா உனக்கு பிரச்சனை. வேணா நான் வந்து ரெண்டு கொச்சா கொட்டாச்சி வச்சு காட்டுறப்பா, அதை பாத்துக்கிறியா?
இல்லப்பா, காலையில காலண்டர்ல போட்டிருந்தாங்க எங்கேயும் போகாதேன்னு. அதை மீறி வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்.
என்னையா உனக்கு பிரச்சனை?
ஆமா, நீ வந்து லேடிஸ் கட்ட போட்டோன்னா பவுடர் இப்படி அடிக்கிறது, பேய் படத்துக்கு வர்றது மாதிரி நீ பவுடர் அடிச்சிருக்க.
சரி, ஏன் பேய் படத்தையாச்சும் எடுயா?
பேய் படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பேய் படத்தை எடுக்கணும்னா அது கதை வேணும்ல. கதை உடனே உடனே எழுதி உடனே ரெடி பண்ண முடியுமா? ஏங்க பாரு, நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகுது. என்னையா நீ? ஓ,
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
இப்ப ஜாக்கெட் போட்டு ரெடி பண்ணியில வரனே.
சரியா, ஜாக்கெட் தானே உனக்கு பிரச்சனை? இரு, ஜாக்கெட் எடுத்துட்டு வரேன்.
ஐயோப்பா, ஏய் ஏய் என்னையா அது?
இந்த ஜாக்கெட்டை ஜாக்கெட்டை போட்டு விடு.
என்னையா இப்ப நீ எங்க இருந்து கொண்டு கொண்டு வந்து கொண்டு வந்த நீங்க? ஆ, உன் ஜாக்கெட்டா எங்கிட்ட இருந்தியா கொண்டு வந்து?
என் ஜாக்கெட்டு தான், ஜாக்கெட்டை போட்டு விடுறியா?
எங்கிட்ட இருந்து கலாட்டு வந்துடாதயா.
இப்போ உனக்கு தான், உனக்கு என்ன பிரச்சனை? ஜாக்கெட்டு போடலன்னு சொன்னில,
நீ வாட்டு கலாட்டு வந்து அவங்க பூரா அடிக்க வரவானியே.
ஜாக்கெட்டு போடலன்னு சொன்னில, எனக்கு ஜாக்கெட்டை போட்டு விடு.
ஆ
உனக்கு நான் பொக்கிஷனா நான் நடிக்கிறேன்.
சரி, ஜாக்கெட்டுக்குள்ள என்ன வைக்கணும் அது தெரியுமா?
அது வைக்கிறத நான் வச்சுக்கிறேயா, கொட்டாச்சி வைப்பேன்.
என்ன வைப்ப? சரி, கொட்டாச்சி எங்க இருக்கு?
அது இன்னும் தான் ரெடி பண்ணணும்.
சார், நீ போய் பலசர கடையில வா, பலசர கடையில போய் தேங்காயை உடைச்சு அந்த சில்லப்பரை எடுத்து தூக்கி போட்டு அந்த கொட்டாச்சியை கொண்டு வந்து என்னைக்கு வைப்ப நீங்க?
உனக்கு என்னைக்கா வைக்கணும்? இப்ப இப்ப வைக்கவாயா?
போய் வைக்கணுமாப்பா.
அப்ப ஜாக்கெட்டை மாட்டி விடியா,
ஓ, காலை
ஜாக்கெட்டை மாட்டி விடு. இப்ப உனக்கு கொட்டாச்சி நான் வைக்கிறேன்.
காலையில என்ன?
உனக்கு தேவை என்ன?
ஆ ஆ போய் கொடுத்துட்டு வாயா.
கொட்டாச்சி தானே பிரச்சனை. வேணா கொட்டாச்சி நான் வைக்கிறேன், ஜாக்கெட்டை மாட்டி விடு.
எந்த கொடியில இருந்து எடுத்துட்டு வந்த? போய் கொடுத்துட்டு வாயா, போயா.
எந்த கொடியில எடுக்கிறேன்னா அது எனக்கு தேவையில்லை.
ஆ
உனக்கு தேவை கொட்டாச்சி.
கொட்டாச்சி எல்லாம் வைக்க முடியாது. கொட்டாச்சிக்குள்ள என்ன இப்ப?
ஆ என்னத்த வைக்கிறது?
ஆ
ஜாக்கெட்டுக்குள்ள என்ன வைக்கிறது? கொட்டாச்சி தான் வைக்க முடியும்.
சரி, நீ போய் அங்க போய் வச்சுட்டு வாப்பா. எந்த கொடியிலப்பா போட்டு வந்த? கொடியில போய் காய போட்டு வாப்பா. அவங்க வேற தேடி வந்து நம்மளை வந்து வைக்க வையவா?
ஆ இதெல்லாம் இதெல்லாம் தேவையில்லாத நீங்க பேசுறீங்க.
தேவையில்லாத வேலை, வச்சுட்டு வாப்பா, போப்பா. ஆமா
ஆ ஜாக்கெட்டை கட்டிட்டு வா, சேலையை கட்டிட்டு வா, கொட்டாச்சி வச்சுட்டு வான்னு சொன்னா கேட்டா நான் எங்கிட்டு போய் வைக்கிறது?
சரி, நீ ஒரு
இதெல்லாம் வச்சுட்டு வரணும்னு சொல்லி கேக்குறிய. சேலை கட்டிட்டு வா, ஜாக்கெட்டு போட்டு வா, அது கொட்டாச்சி வச்சுட்டு வான்னு சொல்லி கேக்குறிய. அதுக்கெல்லாம் நீ அட்வான்ஸ் கொடுத்தியா? அப்புறம் என்ன மயத்துக்கு நான் வச்சுட்டு வரணும்?
ஏப்பா உசுர வாங்குற காலையில இருந்து அந்த பிள்ளைய கொண்டு வந்து அந்த பிள்ளைய போன போட்டு அந்த பிள்ளைய வேற விரட்டி விட்டு விட்ட நீ. அந்த பிள்ளை வந்த பிள்ளைய எதுக்கு நீ விரட்டி விடுற நீ? அந்த பிள்ளை அது பாட்டுக்கு தானே வந்துச்சு. நான் நடிச்சுக்கிறேன், நீ போம்மா, நான் லேடிஸ் வேஷம் போட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளை எதுக்கு நீ விரட்டி விட்ட நீ தேவையில்லாம? அந்த பிள்ளை வந்து நடிச்சிருக்கும்லப்பா, நான் சொன்னதை செஞ்சிருக்கேன். ஐயோ
பொம்பளை புள்ள பொம்பளை புள்ளைன்னு பேசுறியா? அந்த பொம்பளை புள்ள உனக்கு என்னப்பா வேணும்?
ஏய், என்னையா என்ன வேணும் என்ன வேணும்னு வீட்டுல குடும்பத்துல சண்டை இழுத்து விட்டுறாதப்பா.
ஏப்பா லவ்வரா?
ஆர்டிஸ்ட் பாது.
எது லவ்வரா?
ஆர்டிஸ்ட்னா என்ன சொல்லு?
ஆ
ஆர்டிஸ்ட்னா வர்றவங்க நடிக்கிறவங்கப்பா.
இல்லப்பா, அதுக்கு சொல்லல.
ஆ ஆ
அந்த புள்ள புள்ளைன்னு பேசுறியே, நான் எனக்கு இப்ப என்னைய பார்த்தா உனக்கு பொம்பளையா தெரியலையா?
ஆ சரி, நாளைக்கு என்ன பண்றீங்க?
ஆ
கரெக்டா வந்து ஷேவிங் கீவிங் பண்ணி மேக்கப் பக்கத்தில் பியூட்டி பார்லர் போய் நல்லா வலுவலுண்டு ஆக்கி ட்ரெஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் போட்டுட்டு கொண்டு வந்து கரெக்டாக வரணும். கரெக்டாக நாளைக்கு ஒரு பதினோரு மணிக்கு வந்துரு.
ஆ அப்ப அந்த புள்ள புள்ளைன்னு பேசுறியா, அந்த புள்ளதான் உனக்கு பிடிக்குமா?
ஏன்னா
என்னப்பா உனக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை தெரியலையா? லேடிஸ் தான் பிரச்சனை. எதுக்கு நீ அந்த பிள்ளைய அனுப்பிச்சு விட்ட நீ?
ஆ
ஆ தலையெழுத்தியா.
சரி, அதுக்கு நான் என்ன செய்யணும் இப்ப?
நீ வந்து என்ன செய்யணும்? போய் முதல்ல வந்து லேடிஸ் கெட்டப் நல்லா போட்டு வா. அப்ப அந்த பிள்ளைய அமுச்சு விட்ட இப்ப என்ன பண்றது நானு? இன்னைக்கு பூரா வேலை வெட்டி வேலை வெட்டி பூரா போச்சு போவனால.
ஏப்பா
போப்ப.
சரி, இந்தா நீனே வந்து எல்லாத்தையும் போட்டு நீனே பார்த்து இது பண்ணிக்கிருவ.
ம் ஆ எதுக்கு இப்ப அவுத்துக்கிட்டு இருக்க?
இந்தா இந்தா
எதுக்கு அவுக்குற? ஏ இருப்பா, யார் சேலப்பா அது?
டேய்
இதை கொண்டு வந்துக்கிட்டு ஓதுற?
இந்தா நீனே வச்சுக்க போ.